ஒரு குடிநீருமில்லை. ஒரு மருத்துவமனையும் இல்லை. ஆனால் கட்சி கொடிகள் இருக்கும். இதுதான் பழைய கட்சிகள் ஆட்சி. மக்கள் மத்தியில் ஒரு தவறான நம்பிக்கையை உருவாக்கிவிட்டார்கள். அவர்கள் மட்டுமே ஆட்சி செய்ய வல்லவர்கள். ஆனால் உண்மையில் உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும் ஆட்சியை யாரும் பார்க்கவில்லை. இப்போது மாற்றம் தேவை. மாற்றத்திற்கு வாக்களிக்க வேண்டும். பழைய கட்சிகள் அடிக்கடி பயம் காட்டுகிறார்கள். மறுமையாக போயிடும் நம்மை தேர்வு செய்யலன்னா. ஆனால் உண்மை என்னவென்றால் நீங்கள் அவர்களை வாக்களிக்க மறுக்கும் போதுதான் உண்மையான மாற்றம் நடக்கும். தமிழக வெற்றி கழகம் ஒரு புதிய நோக்கத்தை கொண்டுள்ளது. மக்களுக்கு அதிகாரம், மக்களுக்கே ஆட்சி. இது ஒரு கோஷம் மட்டும் இல்லை, இது ஒரு சிந்தனை மாற்றம். உங்கள் வாக்கு ஒரு காகிதம் மட்டும் அல்ல, அது ஒரு போர்க்களத்தில் கொடுக்கப்படும் வாழ்வு. உங்கள் வாக்கு ஒருவரை வெற்றி பெறச் செய்வதற்காக அல்ல, உங்கள் குடும்பத்தின் எதிர் காலத்திற்காக. இந்த நூல் உங்கள் சிந்தனையை சீர்திருத்தும். உங்கள் வாக்கையே புரட்சியாக மாற்றும்.